எண்ணாகம புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூணிலிருந்து அறுபத்தி ஐந்து முடியுள்ள வசனங்கள். எண்ணாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து அறுபத்தி ஐந்து முடியுள்ள வசனங்கள்.
எண்ணாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனம் முதல் அறுபத்தி ஐந்தாம் வசனம் வரை. மோசேயும் ஆசாரியனாகிய எலெயாசாரும் எரிகோவின் அருகே இருக்கும் மோவாபின் சமமான வெளியில் இஸ்ரவேல் புத்திரரை எண்ணுகிற போது இருந்தவர்கள் இவர்களே. முன்பு மோசேயும் ஆசாரியனாகிய ஆரோனும் சீனாய் இஸ்ரவேல் புத்திரரை எண்ணும்போது இருந்தவர்களில் ஒருவரும் இவர்களுக்குள் இல்லை. வனாந்தரத்தில் சாகவே சாவார்கள் என்று கர்த்தர் அவர்களை குறித்து சொல்லியிருந்தார். எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் தவிர வேறொருவரும் அவர்களில் மீதியாகவில்லை என்பதே.
அன்பானவர்களே, இந்த நாளிலே சிந்தனைக்காக எண்ணாகம புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி ஐந்தாவது வசனத்தின் கடைசி பகுதி. எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் தவிர வேறொருவரும் அவர்களில் மீதியாய் இருக்கவில்லை. இந்த மாதம் இந்த மாதத்திற்கு நான் வைத்திருக்கிற ஒரு தலைப்பு சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்பதுதான். சுதந்திரித்துக் கொள்கின்ற ஒரு மாதம். இந்த காலை வேளையிலே ஒரு இறை செய்தியை நான் சகரியாவின் புஸ்தகத்திலிருந்து ஆற்றினேன். இரட்டிப்பான நன்மைகளை தருவேன், அது இன்றைக்கே தருவேன். இரட்டிப்பான நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இங்கே கடவுள் சுதந்திரித்துக் கொண்ட ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்ட ரெண்டு மனிதர்களை இங்கே ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். யாரெல்லாம்? ஒன்று காலேப், இன்னொன்று யோசுவா. இந்த நாளிலே இறை ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்ட காலேப்பை பற்றி உங்களுக்கு முன்பாக சில காரியங்களை வைத்து இந்த நாள் இறை செய்தியை நான் நிறைவு செய்ய ஆசைக்கின்றேன். காலேப் என்ற பெயரினுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் திராணியுள்ள அப்படி என்று அர்த்தம். இவன் மெய்யாகவே தன்னுடைய வாழ்க்கையில ரெண்டு பெரிய ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொண்டான். என்ன ஆசீர்வாதங்கள் என்று சொன்னால், ஒன்று, பல லட்சம் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து எகிப்திலிருந்து விடுதலையாகி கானான் நாட்டை நோக்கி புறப்பட்டார்கள். அங்கிருந்து புறப்பட்டவர்களில் புறப்பட்டவர்களில் தொடக்க முதல் கானான் நாட்டை சுதந்திரித்துக் கொள்ளுகின்ற வரையிலும் ரெண்டே ரெண்டு பேர் தான் மீதி இருந்தார்கள். யாரெல்லாம்? காலேப்பும் யோசுவா. மற்றவர்கள் எல்லாம் வழியிலே மரித்து போனார்கள். அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகள் தான் தொடர்ந்து பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டவர்களில் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை சுதந்திரிக்க செய்வேன் என்ற வாக்கின்படி கானான் தேசத்தை கண்டவர்களில் ரெண்டு பேர்களில் இந்த காலேபும் முக்கியமானவர். மோசேக்கு கூட இந்த பாக்கியம் என்ன செய்யவில்லை, கிடைக்கவில்லை. மோசே எப்பேற்பட்ட தலைவன், ஒரு மாபெரும் தலைவன். மோசேயை கொண்டுதான் கடவுள் ஏராளமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆண்டவர் செய்தார். மோசேயை கொண்டுதான் கடவுள் பார்வோனையும் எகிப்தியரையும் வாதித்தார். ஆனால் அப்பேற்பட்ட தலைவனுக்கு கூட கிடைக்காத ஒரு மாபெரும் பாக்கியம் யாருக்கு கிடைத்தது என்று சொன்னால் இந்த காலேபுக்கு கிடைத்தது. இது ஒரு காலேப் பெற்ற ஒரு பெரிய ஆசீர்வாதம். அடுத்து இரண்டாவது ஒரு பெரிய ஆசீர்வாதம் காலேப் பெற்ற ஆசீர்வாதம் என்னவென்று சொன்னால், அதான் யோசுவாவின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பத்து முதல் பதினான்கு முடியுள்ள வசனங்களை வாசித்து பார்க்கின்ற போது தெளிவாய் கண்டுகொள்ள முடியும். கானான் நாட்டிலே அடி எடுத்து வைத்த இந்த காலேப் தன்னுடைய எண்பத்தி ஐந்தாவது வயதிலே எப்ரோன் மலை தேசத்தை அவன் தனக்கு சொந்தமாக்கிக் கொண்டான், சுதந்தரித்துக் கொண்டான். எத்தனையாவது வயதிலே? எண்பத்தி ஐந்தாவது வயதிலே. இப்படி ரெண்டு பெரிய ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொண்டவர் இந்த காலேப். அப்போ அதே போலதான் இந்த புதிய மாதத்தின் ஒன்றாம் நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற நாமும் ஆசீர்வாதங்களை காலேபு போல இந்த புதிய மாதத்தில் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அதற்கு எந்தெந்த காரியங்கள் காலேபுக்கு உதவி புரிந்தன என்பதை பற்றி நாம் இந்த நாளிலே சிந்திக்க இருக்கிறோம். பாருங்கள், எண்ணாகம புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினேழிலிருந்து இருபத்தி ஒன்று முடியுள்ள வசனங்களை வாசித்து பார்க்கின்ற போது தெளிவாக கண்டுகொள்ள முடியும். அங்கே என்ன நிகழ்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்து ஒவ்வொருவரை எங்கே அனுப்புகிறார்கள்? கானான் நாட்டுக்குள்ளே பிரவேசிப்பதற்கு முன்பாக எங்கே அனுப்புகிறார்கள்? மோசே எங்கே அனுப்புகிறார்? ஆஹ் ஆஹ் இது ஸ்பையா ஒற்றர்களாக அனுப்பப்படுகிறார்கள். ஒற்றர்களாக அனுப்பப்படுகிறார்கள். ஒற்றர்களாக அனுப்பப்படுகிறார்கள். மோசே அனுப்புகிறார். அப்போ மோசே கானான் நாட்டுக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கவில்லை. அதற்கு முன்பாக நிகழ்கின்ற நிகழ்வு இது. போய் பாருங்க, நாம் கடவுள் வாக்கு கொடுத்த தேசம் எப்படி இருக்கிறது அப்படி என்று பாருங்கள் அப்படி என்று மோசே அனுப்பி வைக்கிறார். அதுல ரெண்டு பேர் தான் யாரு? காலேபு, யோசுவா. அதுலதான் காலேப்பை பற்றி பார்க்கிறோம். உண்மையாகவே அதாவது ஒரு பெரிய டாஸ்க அவன் பயமின்றி ஏற்றுக்கொண்டான். அதுதான் தைரியசாலி. காலேப் ஒரு தைரியசாலியாக அவன் இருந்தான். அவன் எப்படி தைரியசாலி? உளவாளியாக இருப்பது என்பது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. இன்றைக்கு உளவு தகவல்களை திரட்டுவதிலே, உளவுதிலே மிக சிறந்ததாக இருக்கிறது இஸ்ரவேலுடைய மொசாட் என்ற உளவுத்துறை தான். எந்த நாட்டிலே சென்று எந்த ரகசியங்களையும் ஆஹ் கலெக்ட் பண்ணி கொண்டு வரக்கூடிய திறம் படைத்தது மொசாட் உளவுத்துறை. ஈரான் தேசத்தில் அந்த உளவு தொழிலை பார்த்தவர்களை என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அண்மையிலே கிட்டத்தட்ட நானூறு பேரை பிடித்து நடு எல்லா மக்களும் பார்வைக்கு முன்பாக அந்த நானூறு பேரையும் என்ன செய்தார்கள்? தூக்கிலே தூக்கிலே போட்டார்கள்.
காரணம் என்னன்னா, உளவு வேலை வந்து நீ எங்க நாட்டுக்குள்ள வந்து எங்க நாட்டின் ரகசியங்களை பிற நாட்டிற்கு நீ அனுப்புகிறாயா, அதான் குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட நானூறு பேர் எல்லா மக்களுடைய பார்வைக்கு முன்பாக நடு ரோட்டிலேயே நடு தெருவிலேயே நின்று தூக்கிலிடப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அப்ப அவ்வளவு சிக்கல் நிறைந்தது இந்த உளவு வேலை. அப்ப மோசே ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒவ்வொருவரை தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார். பன்னிரண்டு கோத்திரத்துக்கு பன்னிரண்டு பேர். அதுல காலேப் மிகவும் தைரியசாலியாக இருந்தான். ஏன்னா இவர்கள் அங்கே போய் பிடிபட்டால் நிச்சயமா என்னதான் மரண தண்டனை, நிச்சயமாய் மரணமே, எந்த மாற்றமும் கிடையாது. ஆகையினால் அந்த சூழ்நிலையிலும் தைரியமாக மரண சவாலை தைரியமாக ஏற்றுக்கொண்டு உளவு பார்க்க சென்றவர் இந்த காலேப். அப்போ அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலே இறை ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வதற்கும் சில நேரத்துல என்ன செய்ய வேண்டியிருக்கும், ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கும். அநேக நேரத்துல எல்லா காரியங்களையும் நாம் எளிதாக அடைந்து விட முயற்சிக்கிறோம், எல்லாம் எளிதாக கிடைத்து விட வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனா கடவுள் என்ன நினைக்கிறார் என்று சொன்னா, நான் என்னதான் எடுக்கணும், ரிஸ்க் எடுத்துதான் ஆக வேண்டும், ரிஸ்க் எடுத்துதான் ஆக வேண்டும். ரிஸ்க் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தைரியம் வேண்டும். ஆகையினால்தான் வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் மிக தெளிவாக சொல்கிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். ஆகையினால் வாழ்க்கையிலே பயமின்றி நீங்கள் போராடுங்கள். பய தைரியமாக வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். இன்றைக்கு அநேக வேளையிலே அநேகர் அப்படித்தான் ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைப்பார்கள், மூன்றாவது ஸ்டெப் எடுத்து வைக்க என்னது பயம், ஏதாகிடுமோ, ஐயோ தோல்வி வந்து விடுமோ, அல்லது ஏதாவது பிரச்சனையிலே வந்து விடுமோ, அப்படி என்ற ஒரு பயம். ஆனால் காலேப் அப்படி இல்லை, பயப்படவில்லை. ஆகையினால்தான் வெளிப்படுத்தின விசேஷத்திலே கடவுள் யோவானுக்கு வெளிப்படுத்தினார். என்ன வெளிப்படுத்துகிறார்? வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தை வாசித்து பார்க்கின்ற போது எட்டாவது வசனம், பயப்படுகிறவர்கள் எல்லாரும் எங்கே தள்ளப்படுவார்கள்? ஆஹ் எரிகடலிலே பங்கடைவார்கள். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள், உண்மையாகவே கடவுள் மேல் உள்ள விசுவாசத்தோடு வாழ்கிற பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? பயமற்றவர்களாய் தைரியசாலிகளாய் திகழ வேண்டும். ஒருபோது எப்படி இருக்கக்கூடாது? கோழைகளாக இருக்க கூடாது. இது வந்து காலேபிடத்திலே காணப்பட்ட ஒரு சிறப்பு பண்பு. என்ன வந்தாலும் பரவாயில்ல, ஒரு கோத்திரத்தை சார்ந்து நான் போறேன், என்ன வந்தாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் பரவாயில்ல, சந்திக்கலாம். இதுவரையும் நடத்தின கடவுள், ஆஹ் இதுவரையிலும் தடைகளை தாண்டி வர செய்த கடவுள் இன்னும் தாண்டி வர உதவி செய்வார் என்ற நம்பிக்கை தைரியம் காலேபுக்கு இருந்தது. அடுத்ததாக பாருங்கள், அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தான். அதான் யோசுவாவின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம். யோசுவாவின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம்.
கேனாசியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய்
ஆஹ் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் உம் இந்நாள் மட்டும் இருக்கிறபடி எபிரோன் அவனுக்கு சுதந்திரமாயிற்று.
இந்நாள் மட்டும் எபிரோன்
எபிரோன் என்ற ஒரு மலைநாட்டை மலைநாட்டை தன்னுடைய எத்தனையாவது வயதிலே சுதந்திரித்துக் கொண்டார்? எண்பத்தி ஐந்தாவது வயதிலே சுதந்திரித்துக் கொண்டார். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினார். கர்த்தரை உத்தமமாய் அவன் பின்பற்றினார். உத்தமம் அப்படின்னு சொன்ன ஆஹ் எல்லா விஷயத்திலும் கரெக்டா இருப்பதும், உண்மையை காத்துக் கொள்வதும், உண்மையை காத்து கொள்வதும்.
அதுதான் உத்தமம். அப்போ பாருங்க, எண்பத்தி ஐந்து வரையிலேயும் அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே எதை காத்துக்கொண்டான்? உத்தமத்தை காத்துக்கொண்டான். அதான் வேதம் மிக தெளிவாய் சொல்கிறது, உத்தமத்தை காத்துக் கொள்ளுகிறவர்களுக்கு கடவுள் நன்மையை ஆஹ் தராமல் இருப்பதில்லை. இங்கே அவர்தான் எண்பத்தி ஐந்தாவது வயதிலே அவன் எப்ரோன் மலைநாட்டை தனக்கு சுதந்திரமாக்கி கொண்டான், தனக்கு சொந்தமாக்கி கொண்டான். ஏனென்று சொன்னால் கடவுள் இந்த காரியத்தை எண்பத்தி ஐந்தாவது வயதிலேயும் எதிராளிகளை துரத்தி அடிக்கக்கூடிய பலத்தை கடவுள் காலேபுக்கு கொடுத்தார் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் உத்தமமாக இருந்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். கடவுளுடைய ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறோம். கடவுள் எனக்கு இதை செய்தால் நல்லா இருக்கும், அதை செய்தால் நல்லா இருக்கும் அப்படி என்று நாம் எதிர்பார்க்கிறோம். எல்லாம் நல்லதுதான். ஆனால் எந்த அளவுக்கு நான் என்னுடைய வாழ்க்கையிலே கடவுளுடைய பார்வையிலே நான் உண்மையுள்ளவனாய் என்ன செய்கிறேன் இருக்கிறேன், உத்தமனாய் ஆஹ் இருக்கிறேன் என்பதை நாம் இந்த ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற நாம் ஆராய்ந்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த இடத்துல நாம் இடறி இருக்கிறோம், எந்த இடத்துல நாம் தவறி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இது காலேபினிடத்திலே காணப்பட்ட மிக முக்கியமான பண்புகளிலே இதுவும் ஒன்று. அடுத்ததாக பாருங்கள், மூன்றாவது காரியம், எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால்
கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்தை ஆ
அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார்.
அந்த தேசத்தை கொடுப்பார். உளவு பார்க்க அனுப்புகிறார்கள். பன்னிரண்டு பேர் போகிறார்கள். அதுல வந்து மற்ற பத்து பேரும் எதிர்மறையான செய்தியை தருகிறார்கள். என்னையா, கானான் தேசம் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கடவுள் நமக்கு தருகிறேன் என்று சொன்னார். ஆனா இங்க வந்து பார்த்தா அதை அடையக்கூடிய நிலையில இல்லையே. அங்கே இருக்கிற மனுஷர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறார்கள்?
ராட்சசங்களாய் இருக்கிறார்கள், மிகவும் பலசாலிகளாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்பாக நாம் எப்படி இருக்கிறோம்? வெட்டுக்கிளிகளைப் போல இருக்கிறோம். அப்படி என்று ஒரு அவநம்பிக்கைக்குரிய செய்தியை மக்களுக்கு கொடுக்கிறார். எப்படி இருக்கும் பாருங்க, எப்படி இருக்கும்? எல்லா மக்களிடத்திலையும் முறுமுறுப்பும் கசாமசாவும் கொந்தளிப்பும் ஏற்படுகிறது. இத்தனை ஆண்டுகள் கடினப்பட்டு வந்திருக்கிறோம், இவ்வளவு தூரம் கடினப்பட்டு வந்திருக்கிறோம், ஆனால் அந்த தேசத்தை இது சுதந்திரித்துக் கொள்ள முடியாதோ முடியாது அப்படி என்ற ஒரு செய்தி கலக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த சூழ்நிலையில தான் காலேப் சொல்றார், ஒண்ணு கவலைப்படாதீங்க, கடவுள் நம்மை பிரியமாயிருந்தார் அந்த தேசத்தை யாரால தர முடியும்? கடவுளால் தர முடியும். தேசத்தை, அந்த தேசத்தை கடவுள் கொடுப்பார். நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும், நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கண்டிப்பா. அப்போ காலேப் எப்படிப்பட்டவனாயிருந்தான்? ஒரு உறுதியான விசுவாசம் உடையவனாயிருந்தான். உறுதியான விசுவாசம் உடையவனாய் இருந்தான். அப்போ விசுவாசம் தேவை, வலுவான உறுதியான விசுவாசம் நமக்கு தேவை. அதான் எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது என்பது கூடாத காரியம். நகோ ரூத்தின் புஸ்தகத்திலே பார்க்கிறோம், நகோமியோடு நான் எங்க போனாலும் அவங்க பின்பற்றி வருவேன் அப்படி என்று சொன்னது ரூத். ஓ சொல்கிறார், அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. கடவுளுடைய இந்த பற்றுறுதி, இந்த விசுவாசம், இதை நாம் பார்க்கிறோம். அதான் ரூத்தின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசித்து பார்க்கின்ற போது மிக தெளிவாக கண்டுகொள்ள முடியும். அப்போ கடவுள் பேரிலே ஒரு ஆழமான பற்றுறுதி நகோமிக்கு இருந்தது, அவளை பின்பற்றி வந்த ரூத்துக்கும் இருந்தது. அப்ப அந்த பற்றுறுதி நமக்கு தேவை, அந்த விசுவாசம் நமக்கு தேவை. அப்படி என்று சொன்னால் மட்டும்தான் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆம் அன்பானவர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் சுதந்திரித்துக் கொள்ளுகின்ற ஒரு மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்திலே தான் நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஆண்டிலே எதை சுதந்திரித்துக் கொண்டோம்? சுதந்திரத்தை சுதந்திரித்துக் கொண்டோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நம்முடைய வாழ்வுக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் என்ன செய்ய இருக்கிறோம்? சுதந்திரித்துக் கொள்ள போகிறோம், சுதந்திரித்துக் கொள்ள இருக்கிறோம். அப்போ நமக்கு அடிப்படை தேவை ஆண்டவர் பேரில் உறுதியான விசுவாசம் தேவை. ஒரு மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்து பார்க்கின்ற போது தெளிவாக சொல், நம்பிக்கையுடைய, அதாவது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இதெல்லாம் யாரால் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேட முடியும் என்று சொன்னால் அவர் பேரில் ஆழமான நம்பிக்கை உடையவனால் மட்டுமே முடியும். நம்பிக்கை உடையவனால் மட்டுமே முடியும். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, ஒருவேளை கடந்த ஏழு மாதம் இந்த ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அடியெடுத்து வைக்கும் போது நிச்சயமாய் ஆண்டவர் இந்த ஆசீர்வாதங்களை என்னுடைய வாழ்க்கையில தரணுமே அப்படின்னு எதிர்பார்ப்போடு ஆஹ் நான் ஜெபத்தோடு நான் பிரவேசித்திருக்க கூடும். ஆனால் அந்த ஏழு மாதங்களும் நம்முடைய வாழ்க்கையில அந்த ஆசீர்வாதங்கள் கைகூடி வராமல் இருந்திருக்கக்கூடும். ஆனால் நிச்சயமாகவே நாம் எட்டாவது மாசத்திலே நாம் அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள போகிறோம். நமக்கு தேவை தைரியம் தேவை. நமக்கு தேவை தைரியம் தேவை. அடுத்து ரெண்டு, உண்மைத்தன்மை. வாழ்க்கையில என்ன தேவை? உண்மைத்தன்மை தேவை. எல்லா காரியத்திலும் உண்மைத்தன்மை. பேச்சில, செயல்பாடுல, நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலே, தொழிலிலே, போகின்ற வருகின்ற இடத்தில் எல்லாவற்றிலேயும் ஒரு உண்மைத்தன்மை தேவை, உத்தமம் தேவை. கடைசியாக காலேபுக்கு இருந்த மூன்றாவது மிக முக்கியமான காரியம், நாம் விசுவாசம் உள்ளவனாய், இறை பற்றி உறுதி உடையவனாய் என்ன செய்தான்? இருந்தான். நிச்சயமாய் நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அதான் கடந்த வாரத்திலே, கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலே சகோதரர் பவுல்ராஜ், நம்முடைய சபையை சார்ந்த பவுல்ராஜ் அவர்கள் ஒரு அருமையான ஒரு சாட்சியை சொன்னார். தன்னுடைய உழவு மாடு கிட்டத்தட்ட பத்திலிருந்து பதினைந்து அடி ஆழமுடைய குழிக்குள்ள என்ன செஞ்சுச்சு? உழவு மாடு ஆஹ் உழவு மாடு விழுந்து போயிடுச்சு.
துணைக்கு சுற்று முற்று பார்க்கிற யாருமே உதவிக்கு இல்லை. ஒரு பத்தடி இருந்தாலே நிச்சயமா மனுஷன் கூட நாம் கூட கரையேறுவது கடினமான காரியம். அப்பேற்பட்ட இடத்துல அவ்வளவு வெயிட் நிறைந்த பாரமுடைய இந்த மாடு எப்படி கரையேற முடியும்? சாத்தியமே இல்லை. அங்கே இங்கே அங்கலாய்க்கிறார், திகைக்கிறார். என்ன செய்வது? கடைசியாக யாரை நோக்கி பார்க்கிறார்? விசுவாசத்தோடு தான் கேட்ட பிரசங்கத்தை வைத்து, தான் கேட்ட வசனங்களை வைத்து, கேட்ட சத்தியங்களை வைத்து அவர் யாரை பார்க்கிறார்? விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். அதான் சொன்னார், அந்த மாடு எப்படி கரையேறி வந்துச்சுன்னே, ஆஹ் கரையேறி வந்துச்சுன்னே தெரியும். இதுதான் கடவுளுடைய மகத்துவமான செயல்பாடு. ஆகவே ஆண்டவர் நிச்சயமாய் நம்மோடு இருந்து இந்த மாதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க செய்வார். இந்த நம்பிக்கையோடு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நாம் பயணிப்போம். நிச்சயமாக நம்ம ஒவ்வொருவருக்கும் இந்த மாதம் சுதந்திரிக்கின்ற ஒரு மாதமாய் அமையும். ஆண்டவர் தாம் ஒவ்வொருவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.